வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட்டை பானெக் வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பானெக்கில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு பானெக் வெட்டும்போது மட்டும் வந்து ஷோல்டர் லூஸ் கம்ப்ளைண்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும். அது வந்து சரி பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, பானெக் வந்து எப்படி வச்சு வெட்டுறதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஒரு ஆப்ஷன் வரும், அதை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் வந்து விட்டுட்டு தையலுக்கு, அதாவது கீழே மடித்து ஓட்டுறதுக்காக ஒன்றரை இன்ச் விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ளவுஸ்னுடைய சைடு ஜாயிண்ட் ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து மடிச்சிருக்கேன். சரிங்களா? அப்போது வந்து பா நெக்னுடைய சென்டர் பாயிண்ட் வந்து நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கீழே விட்டுருக்கிற அந்த தையல் மார்க்குக்கு மேலே அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சைடு கார்னர்லேருந்து ஹிப்னுடைய அளவை வந்து மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பா வடிவத்தினுடைய சென்டர் பாயிண்ட்டை வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணிக்கிறோம். சரிங்களா? மெஷர் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து கரெக்டாக இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு தையலுக்கு கால் இன்ச் மேலே வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது சைடில் பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த லென்த்தில் இருந்து, அதாவது கீழே அந்த அகலம் இருக்குது பாருங்கள், பா வடிவத்தினுடைய அந்த அகலத்திலிருந்து ஒரு கால் இன்ச் வந்து உள்ளே அடக்கி இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது இது ஒரு மெத்தடு. இன் இதே வந்து நாம் டேப் மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் வந்து அந்த கணக்கீடு படி வைக்கிற மெத்தடு இருக்குது, அதையும் வந்து பார்த்துடலாம். இப்போ இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜாயிண்ட்லேருந்து, அதாவது அந்த பா வடிவத்தினுடைய அந்த வெட்டு இருக்குது பாருங்கள், அந்த வெட்டிலேருந்து அந்த லென்த்தை வந்து டோட்டலாக எடுத்துக்கோங்க. டோட்டலாக அளவு எடுத்துகிட்டு அதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரிச்சிங்கன்னா அந்த பாதி அளவுலேருந்து கால் இன்ச் வந்து குறைச்சி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த தையலுக்கு விட்ட அளவை வந்து நம்ம குறைச்சி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நாம் மெஷர் பண்ணுற அதே அளவை தூக்கி மேலே நாம் வைக்கணும். சரிங்களா? ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வந்து மேல் பக்கத்தில் வந்து அதை வந்து அகலப்படுத்தி வைப்பாங்க. அந்த அகலப்படுத்தி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஷோல்டர் அளவு வந்து மாறும். சரிங்களா? அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து பானைக்கு கீழே என்ன அளவு வைக்கிறீங்களோ அதே அளவை வந்து மேலே வச்சுக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து ஷோல்டர் ப்ராடாக வேணும் அப்படின்னு கேட்குனா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து கிராஸ் எடுக்கலாம். கிராஸ் எடுத்தால் ஷோல்டர் லூஸ் வரும்னு இப்போ தானே சொன்னீங்க, அப்புறம் ஏன் கிராஸ் எடுக்க சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. கிராஸ் நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஷோல்டர் சைடு, அதாவது கை ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ கழுத்தினுடைய அளவை தான் நம்ம இப்போ மார்க் பண்ணுறோம். கழுத்தினுடைய அளவை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷோல்டர்னுடைய அளவு வச்சுட்டு ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா வைப்போம். சரிங்களா? அந்த அளவை வைக்கும் போது இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராட் பண்ணுறீங்களோ, கழுத்தினுடைய அளவை வந்து எந்த அளவுக்கு ப்ராட் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த சைடில் வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுதான் இந்த ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயம் நீங்கள் தெளிவாக கவனிக்கணும். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது வந்து ரெடி அளவு கிடையாது, தையலுக்கு உள்ளே கொஞ்சம் அடக்கி வச்சு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். வெளிப்பக்கம் ஒரு கால் இன்ச் ரவுண்ட் பண்ணுற மாதிரி, அதாவது அந்த பானைக்கில் வெளிப்பக்கத்தில் வந்து ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து ரெடி அளவு. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஷோல்டர்லேருந்து ஒரு கால் இன்ச்சு, அது சாரி கழுத்து பகுதியிலேருந்து ஒரு கால் இன்ச் உள்ளே அடக்கி தான் நான் ஷோல்டரை வச்சு மார்க் பண்ணுறேன். அந்த சைடு வந்து ஸ்லீவ் அட்டாச்சுக்கு வந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். சரிங்களா? அதை வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் கழுத்து ப்ராட் பண்ண பண்ண அந்த சைடு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் விட்டுட்டு லாஸ்ட்டாக மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதிலிருந்து உள்ளே அடக்கி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே இப்போ வந்து பேக் அளவை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ்னுடைய பேக் பகுதியை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இந்த சைடு ஆம்குள்ளேருந்து அந்த சைடு ஆம்குள்ள வரைக்கும் இந்த லென்த்தை வந்து ஃபுல்லாக அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுத்துகிட்டு இந்த அளவை வந்து ரெண்டாக பிரித்து இந்த இடத்துல வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு பத்தொன்பதரை இன்ச் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்தொன்பதரை இன்ச்சை வந்து ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஒன்பதே முக்கால். அந்த ஒன்பதே முக்கால் இன்ச்சை இந்த பா நெக்னுடைய சென்டர் பாயிண்டில், அதாவது அந்த கழுத்தினுடைய ஹைட் இருக்குது பாருங்கள், அந்த ஹைட்டில் சென்டர் பாயிண்டில் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் நான் மெஷர் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். இந்த கழுத்தினுடைய ஹைட் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்பதரை இன்ச் வச்சுருக்கேன். அந்த ஒன்பதரை இன்ச்சில் பாதி நாலே முக்கால், நாலே முக்காலுக்கு நேராக வந்து இந்த பாடி லூஸ்னுடைய அளவை வந்து ரெண்டாக பிரித்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் தையலுக்கு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? கீழே வந்து ஹிப்னுடைய ரெடி அளவை நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணோம். அதுலேருந்து ஒரு இன்ச் தள்ளி ஒரு மார்க், அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் தள்ளி ஒரு மார்க், டோட்டலாக வந்து ரெண்டரை இன்ச் நாம் எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். சரிங்களா? ஹிப்னுடைய அளவுலேருந்து ரெண்டரை இன்ச் கூடுதலாக வச்சுக்கோங்க. இப்போ ஷோல்டர்னுடைய அளவை அப்படியே எடுத்து இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்னுடைய அளவு எவ்வளோ இருக்கோ அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஹாம்குளுடைய ஹைட் அளவை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இடத்துல அந்த அளவு அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த இடத்துல வந்து ஒரு எல் ஷேப் வந்துடும். அதை வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடும் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. சரிங்களா? இப்போ வந்து எல் ஷேப் வந்து வந்துருச்சு. இப்போ இந்த எல் ஷேப்லேருந்து உள்ளே வந்து நம்ம அடக்கி வந்து ஒரு மார்க் வந்து பண்ணணும். அந்த மார்க்லேருந்து தான் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ நான் தோராயமாக வந்து ஒரு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு அளவு போட்டு காட்டுறேன். அளவு போட்டு காட்டும்போது அந்த இடத்துல எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து மிஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆம்களுடைய அளவு மிஸ் ஆகாமல் வரணும்னா அந்த ரவுண்ட் வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். சரிங்களா?
இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு ஹாம்குல்னுடைய அந்த அளவை வந்து டேப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லென்த் வந்து எவ்வளோ இருக்குது, அந்த ஹாம்குல்னுடைய லூஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ஏழரை இன்ச் இருக்குது. அந்த ஏழரை இன்ச் மெஷர்மெண்ட் இங்கே வருதான்னு சொல்லிட்டு கணக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ரவுண்ட்லேயே வந்து வளைச்சி பிடிச்சி பாருங்கள். ஏழரை இன்ச்சில் ஏழே முக்கால் இன்ச் வருது. இப்போது அந்த ஏழே முக்கால் இன்ச் ஏன் வருதுன்னா ஹாம்குல்னுடைய ரவுண்டு வந்து நமக்கு கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். அப்போது அந்த ரவுண்டை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி வரீங்க. அது இந்த கார்னர் பகுதி இருக்குது பாருங்கள், அந்த எல் ஷேப்லேருந்து உள்ளே ஒன்றரை இன்ச் வர மாதிரி வைக்கணும். சரிங்களா? அந்த ஒன்றரை இன்ச் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். இதுக்கும் வந்து ஒரு சில கணக்கீடுகள் இருக்குது. ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் வந்து அளவு மாறி வர மாதிரி கணக்கீடுகள் இருக்குது. அதெல்லாம் வந்து சொல்லி நான் கன்ஃபியூஸ் பண்ணுற விரும்பலை. அந்த கணக்கீடுகளை எல்லாத்தையும் வந்து மொத்தமாக இன்னொரு வீடியோவில் நான் தனியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நார்மலாக வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு வச்சுட்டு மார்க் பண்ணோன்னா அந்த ரவுண்ட் வந்து கரெக்டாக வருதான்னு பாருங்கள். அந்த ரவுண்டு கரெக்டாக வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த ஷோல்டர்னுடைய அளவு நான் எப்படி கழுத்து பகுதியை வந்து மாற்றி வைக்க சொன்னனோ அதே மாதிரி தான் இதுவும். ஹாம்குல்னுடைய ரவுண்டு வந்து கரெக்டாக வரலன்னா ஷோல்டர் சைட்லேயோ அல்லது சைடில் அந்த ஹைட் இருக்குது பாருங்கள், அந்த ஹைட் சைட்லேயோ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணவோ இல்லை குறைக்கவோ வேண்டியிருக்கும். சரிங்களா? அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு துல்லியமான கணக்கீடுகள் இருக்குது. அந்த கணக்கீடுகளெல்லாம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் தெளிவான கணக்கோடு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லித்தரேன். சரிங்களா? அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ போடும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஓகே இப்போ அந்த ஒரு பாயிண்ட் அளவு வந்து நமக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸை கொடுத்துருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அது இந்த எல் ஷேப்லேருந்து உள்ளே தள்ளி வைக்கிற அளவு நாம் மாற்றி வைக்கும்போது ஒரு பாயிண்ட் அளவு தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நான் அந்த ரவுண்டு ஆம்கோல் ரவுண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ரவுண்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பாயிண்ட், அதுவும் டேப் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் அளவுக்கு தான் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு ஆம்கோல் ரவுண்ட் அளவில் வந்து கால் இன்ச் வித்தியாசத்தை கொடுத்துச்சு, பார்த்துருப்பீங்க. இதுதான் இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம சரியாக செய்யும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் நம்ம தெளிவாக வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ண முடியும். மிஸ்டேக் இல்லாமல் வரும். நிறைய கஸ்டமர்ஸும் நம்மளை தேடி வருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுக்கிறது நம்மளுடைய தொழிலை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஓகே இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.